வணக்கம், welcome to Vignesh's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து கடலை மிட்டாய் அண்ட் கடலை உருண்டை எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இந்த கடலை மிட்டாய் வந்து ஒரு பாரம்பரியமான தமிழக நாட்டு ஒரு ஒரு ஸ்வீட்டு. அதனால இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடையிலெல்லாம் நம்மளுக்கு க கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ கிறிஸ்பாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம வீட்லேயும் அப்படியே பண்ண போகிறோம். இது தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டரை கப்பு வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மைல்ட்லி சால்டட், உங்களுக்கு உப்பு வேணும்னா தவிர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு வந்து அரை கப்பு வந்து ஜலம் கரைச்சி கரைச்சி வடிகட்டிட்டு காய்ச்சறதுக்கு. அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம லிக்விட் குளுக்கோஸ் எடுத்துக்கணும். அதுதான் இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை எடுத்துக்கணும். அதுதான் வந்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நல்லா கிறிஸ்பாக வரும். ப்ரொசீஜர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு அப்பளா குழவியோ அல்லது சப்பாத்தி இடுற கல்லில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து பரவலாக தடவி வச்சுக்கலாம். சில பேர் அரிசி மா தூவா, ஆனால் அதெல்லாம் வேண்டாம். வந்து பிளெயினாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய் தடவிண்டாம் போதும். இப்போ வந்து வெள்ளை பாகு எப்படி காய்ச்சி இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வெள்ளை பாகு காய்ச்சிக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வெள்ளத்துக்கு அரை கப்பு ஜலம் விட்டுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம நல்லா கரைஞ்ச அப்புறம் வந்து இதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சுண்டாச்சு. ஸோ அதனால இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வந்து அடுப்பு சிம்மில் இருக்கனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த கரைச்சி வச்ச வெள்ளை இருக்கு இல்லையா, சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து நான் சொன்ன டங்குன்னு பதம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது வர அது அது வர வரைக்கும் நல்லா கலரி கொடுத்து வந்தப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன பண்ணணும்னு. இந்த மாதிரி பத பக்குவத்துக்கு கலையின அப்புறம் இந்த மாதிரி தண்ணியை போட்டால் வரும். இந்த பதத்தில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது அதிர்ச பதம் தான். இது எப்படி நம்ம அதிர்ச பதம் தெரிஞ்சுக்கிறது? இங்கே பாருங்க, சவுண்ட் வந்து டங்குன்னு விழல பாருங்க, பத்துன்னு விழுது பாருங்க, தெரியுதா? டங்குன்னு விழுந்த அப்புறம் தான் இது வந்து அதிர்ச பதம். இந்த பதத்தை நம்ம வந்து ஈர அரிசிமா கொட்டினோம்னா அதிர்சம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். சரிங்களா? இந்த பதத்தை நம்ம ஈர அரிசிமா கொட்டினோம்னா அதிர்சம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த பதத்துல தான் வந்து டங்குன்னு பதம். அப்ப நீங்க அடுப்பை தயவு செய்து சிம்லே வைங்க, ஏன்னா சீக்கிரமே வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ வந்து நான் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பாருங்க, நல்லா வந்து ஹல்வாலாம் கலையினா இந்த மைசூர் பாக்கு கலையினா நெய் விட்டா அப்படியே பொரிஞ்சு வரும்னு சொல்லுவா பாருங்க, அந்த பதத்துல இருக்கு. ஜலத்துல வந்து விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வருதுன்னு. விட்டுட்டு இந்த டங்குன்னு வருதான்னு பார்க்கலாம்.
கை தொட்டாலே அந்த குத்துற மாதிரி இருக்கு, அப்புறம் டங்குன்னு வந்துடுதுன்னு அர்த்தம். பட் எதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, சரிங்களா? கேட்குதா? டங்குன்னு கேட்குத பாருங்க. அப் இதான் இதான் வந்து பொரி பாகு பதம். இதுலேயே வந்து நல்லா வச்சு கலரிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து இதோட சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். லிக்விட் குளுக்கோஸ் எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அது என்ன பண்ணோம்னா பாகு பதம் மாறாமல் அப்படியே இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கு தான் அந்த லிக்விட் குளுக்கோஸ் சேர்க்கறது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலர் மாறுதல் வரும். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா ஷைன் எஃபெக்ட் கொடுக்கும், ப்ளஸ் இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்கறது. இப்போ இதோட கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து கொடுக்குறேன். இது நம்ம கடலை கலக்கும் போது தெரிஞ்சு வருமா வராதுன்னு, ஆனால் பிரமாதமாக வரும். நல்லா கலந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. வா பிருத்வி. இப்போ நான் வந்து இதை எடுத்து வச்சிருக்கேன். இதை இதில் போட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. நம்ம குளுக்கோஸ் போடுறதுனால நம்மளுக்கு இலக்கினதுக்கு வரும். இதை பாதி வந்து உருண்டையாக பிடிச்சி காமிக்க போகிறேன் உங்களுக்கு, பாதி வந்து தட்டி காமிக்க போகிறேன். என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கையில வந்து தண்ணியோ நெய்யோ நினச்சிக்கலாம். நான் தண்ணியை நினச்சிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நெய் தடவை பல்ல வச்சு இடணும், இட்டுக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக இட்டுக்கோங்க. மெல்லிசாக இட்டுக்கோங்க. இது சுட சுட இருக்கும் போதே நல்லா பீஸ் போட்டுடணும். அப்புறம் நம்மளால பீஸ் போடவே முடியாது. உங்க பீஸ் போட்டு காமிக்கிறேன். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ரூரல் வச்சு கட் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி இந்த மாதிரியே கட் பண்ணி காமிங்க. இதை வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க, தெரியும் உங்களுக்கு. எல்லாம் கண் அளவு தான். நம்ம என்ன வியாபாரமாக பண்ண போகிறோம், நம்ம ஆறு தான் சாப்பிட போகிறோம். ஸோ இப்படி வச்சாலே போதும். இப்படியே கட் பண்ணிக்கலாம் நான் பீஸையும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆனால் ஆறுன அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து உருண்டை எப்படி உருட்டணும்னு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு அமுத்த அமுக்கிட்டு வச்சுருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி சைஸ் பண்ணிக்கலாம். சு சுட்டுதுன்னா கொஞ்சம் தண்ணியோ இல்லை வந்து நெய்யோ தடவிக்கோங்க. சில பேர் அரிசிமா போட்டுப்பாங்க, பட் அந்த வாசனை எனக்கு பிடிக்காதனால பிளெயினாக இருக்கிறதுனால நான் அதை போடுறேன். உங்களுக்கு நம்ம வீட்டுனா நம்ம எவ்வளோ வேணால் சைஸ் பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாரையும் பண்ணி காமிக்கிறேன். இப்போ குளுக்கோஸ் போடுறதுனால நம்மளுக்கு வந்து இலகின மாதிரி வருது, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வரவே வராது. நம்மளுக்கு வந்து பாகு முத்தி போயிடும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சம்டைம் எல்லா நேரமும் எல்லா எல்லாமே ஒரே நேரம் மாதிரி வரவே வராது. எல்லா நேரமும் ஒரே மாதிரி வரணும்னா கண்டிப்பா லிக்விட் குளுக்கோஸ் வாங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க லிக்விட் குளுக்கோஸ் எங்க கிடைக்கிறது அப்படின்னு. நிறைய எசன்ஸ் மார்ட் இந்த பாருங்க, வால்டாக்ஸ் ரோட்ல வந்து விவேகா எசன்ஸ் மார்ட்னு ஒரு கடை இருக்கு, அங்க கிடைக்கும். அப்புறம் அம்மா நானா ஒரு ஷாப் இருக்கு கிரவுன் பிளாசா கவிதாப்புல, அங்க வந்ததை கண்டிப்பா நான் அது கிடைக்கும். ஸோ நம்ம கடைசி பிட்டு வரைக்கும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி உருண்டையெல்லாம் பண்ணினோம்னா ரொம்ப சீக்கிரமே அடி பிடிச்சதுனால குளிர்ந்த தண்ணியா சீக்கிரமே போட்டு ஊற வச்சிருங்க. இந்த மாதிரி குளிர்ந்த தண்ணி வச்சு ஊற வச்சீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலயே எல்லாம் வெளில வந்துடும். ஸோ அடுத்ததை அடுத்ததை சமைக்கிறது இதை வச்சு சமைக்கணும்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது ஒரு சின்ன குறிப்பு. இப்போ வந்து நம்ம நம்மளுடைய groundnut cake and groundnut balls வந்து அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆயிடுது.
நான் வந்து சுவாமிக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும், அதனால வந்து இப்போ நான் சாப்பிட முடியாது. I'm also getting late. அதனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எள்ளு உருண்டை, அதே மாதிரி நிறைய விதமான உருண்டைகளோட வந்து உங்களை விரைவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.